பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய கிருபை நம் அனைவரோடு கூட இருப்பதாக. இந்த நாளின் காலை வேளையிலும் கர்த்தர் நமக்கு தருகிற வேத வார்த்தை நீதிமொழிகள் 21வது அதிகாரம் 31வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளின் காலை வேளையிலே நான் உங்களோடு கூட இவ்விதமாய் பேச விரும்புகிறேன். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ திருச்சபையே, இதோ ஜெயம் கர்த்தரால் வருகிறது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு அநேகர் இந்த ஜெயத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்காய் அநேக முயற்சிகளை எடுக்கிறோம். இந்த நான் ஜெயிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் அநேகமாய் பாடுபடுகிறோம். ஆனால் சில சமயங்களிலே இந்த ஜெயம் நமக்கு கிடைப்பதில்லை. காரணம், வேதம் சொல்லுகிறது, எப்பொழுது தேவனை முன்வைத்து கடந்து செல்லுகிறோமோ, எப்பொழுது தேவனோடு கூட நாம் கடந்து செல்லுகிறோமோ, அப்பொழுது கர்த்தர் நமக்கு ஜெயத்தை தருகிறார் என்று சொல்லி வேதம் நமக்கு கூறுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ திருச்சபையே, வேதாகமத்திலிருந்து ஒரு வேத பகுதியை நான் ஞாபகப்படுத்த நினைக்கிறேன். இஸ்ரவேலை எகிப்திலிருந்து புறப்பட்டு வருகிற பொழுது ரெவிதீம் என்கிற ஒரு இடத்திலே அவர்கள் வருகிறார்கள். இந்த ரெவிதீம் என்கிற இடத்திலே வருகிற பொழுது அமலேக்கியர் இஸ்ரவேலரோடு கூட யுத்தம் பண்ண வருகிறார்கள். இப்படி அமலேக்கியர் இஸ்ரவேலோடு கூட யுத்தம் பண்ண வருகிற பொழுது மோசே யோசுவாவை பார்த்து இவ்விதமாய் சொல்லுகிறார், நீ நமக்காக மனிதரை தெரிந்து கொண்டு அவர்களோடு கூட யுத்தம் பண்ண போ என்று சொல்லுகிறார். இப்பொழுது மோசே யுத்தம் பண்ண யோசுவா யுத்தம் பண்ண போகிற பொழுது மோசே மலையின் உச்சியிலே நின்று அவர் தேவனுடைய கோலை கையில் பிடித்து கொண்டு நிற்பேன் என்று சொல்லுகிறார். இப்படியாய் அவர்கள் யுத்தம் பண்ண போகிறார்கள். மோசே மலையின் உச்சியிலே தேவனுடைய கோலை கையில் பிடித்து கொண்டு நிற்கிறார். இங்கு ஒரு விஷயம் நடக்கிறது. மோசே எப்பொழுதெல்லாம் தேவனுடைய கோலை உயர்த்தி கைகளை உயர்த்தி பிடிக்கிறாரோ அப்பொழுது இஸ்ரவேலை ஜெயித்தார்கள். எப்பொழுதெல்லாம் மோசேயின் கை தளர்ந்து போயிற்றோ அப்பொழுது அமலேக்கியர் ஜெயிக்கிறார்கள். எனவே இதை கண்ட ஊரும் ஆரோன் என்பவரும் மலையின் உச்சியிலே ஒரு கல்லை போட்டு மோசே அதன் மேலே உட்கார வைத்து இரண்டு பேரும் இரண்டு பக்கத்திலே நின்று கரங்களை உயர்த்தி பிடித்துக் கொள்ளுகிறார்கள். வேதம் சொல்லுகிறது, அவர்கள் சோதரம் சூரியன் அஸ்தமிக்கிற வரைக்கும் மோசேயுடைய கை நிலையா இருந்தபடியினாலே யோசுவாவும் அந்த ஜனங்களும் அமலேக்கியரை முழுவதுமாய் முறியடித்தார்கள் என்று சொல்லி வேதம் கூறுகிறது. அது மாத்திரமல்ல, கடைசியாய் வேதம் கூறும் பொழுது இதை ஞாபகத்திற்காய் ஒரு புத்தகத்திலே எழுதி வை என்று சொல்லி மோசே யோசுவாவிடத்திலே கூறுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனமே, அப்படியானால் வேதம் இங்கே என்ன கூற வருகிறது, ஆண்டவர் இங்கே எதை கூற வருகிறார் என்று சொல்லும் பொழுது, இங்கே யோசுவாவினுடைய பலத்தினாலேயோ அல்லாவிட்டால் யோசுவாவுடைய சாமர்த்தியத்தினாலேயோ இது வெற்றி பெறவில்லை. மாறாய் தேவன் அவர்களுக்கு யுத்தம் பண்ணினதினாலே, தேவன் அவர்களுக்கு ஜெயம் கொடுக்க வேண்டும் என்று சித்தம் கொண்டதினாலே, தேவன் அவர்களுக்கு ஜெயம் கொடுத்ததினாலே இந்த பெரிய வெற்றியை அவர்கள் பெற்றுக் கொண்டார்கள். இதை ஞாபகமாய் எழுதி வைக்கும்படியாகவும் ஞாபகத்தில் வைக்கும்படியாகவும் கர்த்தர் உணர்த்துகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ திருச்சபையே, இந்த காலை வேளையிலே இதை தான் வேதம் சொல்லுகிறது, ஜெயம் கர்த்தரால் வருகிறது. ஒருவேளை நாம் இதற்காய் ஆயத்தமாக்கப்படலாம், ஒருவேளை நாம் இதற்காய் சோதரம் ஜெபித்து கொண்டிருக்கலாம், ஒருவேளை இந்த காரியம் எனக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக அதற்கான முயற்சிகளை எடுக்கலாம். இவை எல்லாவற்றோடு கூட தேவனையும் சார்ந்து நில்லுங்கள், நிச்சயமாய் ஜெயம் வரும். உங்களுடைய முயற்சிகள் ஒரு பொழுதும் வீணாய் போகாது. உங்களுடைய முயற்சிகளை கர்த்தர் தரையில் விழமாட்டார். எனவே தேவனை சார்ந்து நின்று இந்த முயற்சிகளை வெற்றி பெறும்படியாய், நாம் ஜெயத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் தேவனை நோக்கி ஜெபிக்கலாமா? ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காய் நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆம் ஆண்டவரே, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று வேதம் சொன்னதே. ஆம் ஆண்டவரே, நாங்கள் எடுக்கிற முயற்சிகள் ஆண்டவரே, நாங்கள் ஜெயிப்பதற்காக எடுக்கிற எல்லா காரியங்களோடு கூட தேவ கிருபை கூட இருக்கட்டும் ஆண்டவரே. ஜெயத்தை தருகிற தெய்வம் ஆண்டவரே, எங்களுடைய முயற்சிகளின் நடுவிலே நீர் ஜெயத்தை கொடுப்பீராக. எந்த காரியங்களையும் உம்முடைய பிள்ளைகள் வெற்றி பெற வேண்டும் என்று ஜெய முயற்சி செய்கிறார்களோ, எந்த காரியங்களையும் உம்முடைய பிள்ளைகள் வெற்றி பெற வேண்டும் என்று ஆண்டவரே சோதரம் மிகுந்த பிரயாசப்படுகிறார்களோ, அந்த காரியங்கள் எல்லாம் கர்த்தர் வெற்றியை கொடும், பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.